பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அற்புதத்துக்காக காத்திருக்கிறீர்களா? என்னுடைய வாழ்க்கையில் எந்த விதமான அற்புதமும் நடக்கவில்லையே, நான் தேவ சமூகத்தில் அநேக நாட்களாய் காத்திருக்கிறேன், என் காரியத்தை தேவ சமூகத்தில் ஊற்றி கொடுக்கிறேன், ஆண்டவர் எனக்கு அற்புதத்தை செய்வார் என்ற விசுவாசத்தோடு காத்திருக்கிறேன். எப்பொழுது அந்த அற்புதம் நடக்கும், எப்பொழுது அந்த நன்மையை நான் கரத்தில் பெற்றுக்கொள்வேன் என்று தேவ சமூகத்தில் காத்து கிடக்கக்கூடிய அநேக தேவ ஜனங்கள் உண்டு. ஆண்டவர் அந்த குடும்பங்களை பார்த்து சொல்கிறார், நான் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், யோசுவா 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். இன்றைக்கு அநேக ஜனங்கள் அற்புதம் நடக்காதா, என் பிள்ளையின் காரியத்தில் அற்புதம் நடக்காதா, என் வியாதியில் அற்புதம் நடக்காதா, என் கடன் பிரச்சனையில் அற்புதம் நடக்காதா, என் தொழிலில் அற்புதம் நடக்காதா, இந்த வழக்கு விஷயத்தில் அற்புதம் நடக்காதா, என்னுடைய பலவீனத்தில் அற்புதம் நடக்காதா, என் ஊழியத்தில் அற்புதம் நடக்காதா, இப்படி பல காரியங்களில் அற்புதத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. தேவ சமூகத்தில் காத்திருக்கும் போதெல்லாம், ஆண்டவரே என் குடும்பத்தில் ஒரு அற்புதம் நடக்கட்டும், என்னுடைய காரியத்தை ஜெயமாய் மாற்றி தாங்கன்னு சொல்லி அநேகர் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் பிள்ளைகளுக்காக நான் அற்புதத்தை செய்வேன். பிள்ளைகள் மேலே என் கரத்தை வைக்கும் போது அந்த குடும்பங்கள் மேன்மை அடையும், அந்த குடும்பங்கள் வளர்ச்சி அடையும், அந்த குடும்பங்கள் உயர்ந்த ஸ்தானத்திலே வைக்கப்படுவார்கள் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த அற்புதங்களை நடக்க விடாதபடிக்கு சத்ருவானவன் குடும்பத்துக்குள் எழும்பி நின்று கொந்தளித்து கொண்டிருக்கிறான். பரிசுத்தம் நம்மிடையே வராதபடிக்கு தடைபடுத்தி கொண்டிருக்கிறான். அசுத்தமான காரியங்களை குடும்பத்துக்குள் போட்டு பிரச்சனைகளை உண்டு பண்ணி பிரச்சனைகள் மேலே பிரச்சனைகளை ஏற்படுத்தி அநேக காரியங்களை தோற்று போக வைக்கக்கூடிய சத்ருவானவன் இன்றைக்கு ஜெயம் எடுத்து கொண்டிருக்கிறான். குடும்பங்கள் மேலே ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறான். அந்த குடும்பங்கள் வேதனையோடு வியாகுலத்தோடு தேவ சமூகத்தில், ஆண்டவரே இந்த சத்துரு அழிக்கப்படட்டும், என் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கப்படட்டும் என்று தேவனை நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சத்தங்களும் ஒவ்வொரு கண்ணீர் துளிகளும் தேவ சமூகத்தில் வந்து எட்டியாயிற்று. மகனே, நான் உன் கண்ணீரை கண்டிருக்கிறேன், உன் கண்ணீருக்கு பதில் தரக்கூடிய நாட்கள் வந்தாயிற்று. நீ கண்ணீரோடு விதைத்திருக்கிறாய் அல்லவோ, நீ கம்பீரமாய் அறுவடை செய்யக்கூடிய நாட்கள் வந்தாயிற்று. உன் குடும்பத்தில் இனி சத்துருவானவன் ஜெயம் எடுக்க முடியாது. இருளின் அந்தகாரங்கள் உன் குடும்பத்தை விட்டு வெளியேறி விட்டது. பரிசுத்தராகிய தெய்வம், நீதியின் சூரியனாகிய வெளிச்சம் உன் குடும்பத்தில் தங்கி தாபரிக்கப் போகிறார். அவர் தங்கி தாபரிப்பாரேயானால் உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அசூசிகள் அப்படியே மாற்றப்படும். உன் குடும்பத்தில் அற்புதங்கள் சம்பவிக்கும். உன் குடும்பம் எழும்பும். உன் குடும்பம் செயல்பட ஆரம்பிக்கும். நீ கர்த்தருடைய கரத்துக்குள் இருந்து கொடுக்கக்கூடிய குடும்பமாய் கர்த்தர் உன்னை மாற்றுவேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்குத்தான் ஆண்டவரே, இந்த வார்த்தை என் பிள்ளைக்குத்தான் ஆண்டவரே, இந்த வார்த்தை என் தொழிலுக்குத்தான் ஆண்டவரே, இந்த வார்த்தையை நான் பிடிக்கிறேன் ஆண்டவரே, இந்த வார்த்தை என் இருதயத்தில் வைத்து நான் ஜெபிக்கும் போது கர்த்தர் என் காரியத்தில் அற்புதத்தை செய்வீர் என்ற விசுவாசத்தோடு எத்தனை பேர் தெய்வ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை பேரையும் பார்த்தாண்டவர் சொல்லுகிறார், உன் குடும்பத்தில் நான் அற்புதங்களை செய்ய போகிறேன். நீ பயந்து கொண்டிருக்கக்கூடிய காரியத்தில் அற்புதத்தை நான் செய்ய போகிறேன். உன்னை பலவீனப்படுத்தி கொண்டிருந்த அந்த வியாதியில அற்புதத்தை செய்ய போகிறேன். உன் சுகர் ப்ராப்ளம் மாற்றப்படுகிறது. உன் கட்டிகள் கரைந்து போகிறது. உன்னுடைய தைராய்டு பிரச்சனை மாற்றப்படுகிறது. நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் மாற்றப்படுகிறது. எலும்பு தேய்வுகள் மாற்றப்படுகிறது. ஏது ஏது காரியத்தில் நீ சோர்ந்து போய், ஆண்டவரே இந்த காரியத்தில் எனக்கு அற்புதம் நடக்கணும், இந்த வேலை விஷயத்தில் அற்புதம் நடக்கணும், திருமண காரியத்தில் அற்புதம் நடக்கணும், கற்பத்தின் நன்மையில் அற்புதம் நடக்கணும், புதிய வீடு வாங்குவதற்கு கர்த்தர் அற்புதமாய் எங்களை வழி நடத்தணும்னு சொல்லி ஏது ஏது காரியங்களில் நீங்கள் வேண்டிக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியங்கள் மேலே கர்த்தருடைய கரம் வைக்கப்பட்டாயிற்று. இனி கர்த்தர் காலம் தாழ்த்துவது இல்லை. சத்ருவானவன் தோற்று போகக்கூடிய அளவில் நான் உங்களை உயர்த்தி பன்மடங்காய் உங்களை நான் மேலே உயர்த்துவதற்கு சித்தமுள்ள தகப்பனாய் நான் இன்றைக்கும் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். எத்தனை பேர் ஆண்டவருடைய கரத்தை பிடிப்பதற்கு, ஆண்டவரே உம்முடைய கரம் எங்கள் குடும்பத்தில் தங்கி தாபரிக்குமே ஆனால் நாங்கள் உயர்த்தப்படுவோமே என்று எத்தனை பேர் கேட்டுக்கொள்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த அபிஷேகத்தை நான் கொடுக்க போகிறேன், அந்த வல்லமையை நான் கொடுக்க போகிறேன். இனி நீங்கள் சோர்ந்து போவதில்லை, இனி நீங்கள் தளர்ந்து போவதில்லை, நீங்கள் எழும்புவீர்கள், நீங்கள் கட்டப்படுவீர்கள் என்று ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்று அழகான ஒரு வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. எங்கள் நடுவில், எங்கள் குடும்பத்தில், எங்கள் பிள்ளைகளுடைய காரியத்தில், எங்கள் ஊழியத்தில், விசுவாச குடும்பத்தில், தொழிலில் கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. ஏது காரியத்தில் சத்துருவானவன் தோற்று போக வைக்கிறானோ அந்த காரியத்தில் கர்த்தர் நடுநிலையாய் நின்று அற்புதங்களை செய்து காண்பிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் யார் என்பதை இந்த ஜனங்கள் அறியட்டும். எங்களை அவமானப்படுத்தினவர்கள் மத்தியில் கர்த்தர் அற்புதத்தை செய்து தலை நிமிர பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் கர்த்தருடைய கரம் வைத்து விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அந்த குடும்பங்கள் கட்டப்படட்டும், அந்த குடும்பங்களில் அற்புதங்கள் நடக்கட்டும், அந்த குடும்பங்களை கர்த்தர் ஆளுகை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இம்மட்டுமாய் நடத்தினவர் இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே கூட இருப்பீராக. உம்மைத்தான் ஆண்டவரே நாங்கள் நம்பி இருக்கிறோம். நாங்கள் நம்பி இருக்கிற காரியத்தில் கர்த்தர் அற்புதத்தை செய்து எங்களை தலை நிமிர பண்ணினதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீரே கூட இருந்து வழி நடத்துங்கப்பா. எல்லா காரியத்தையும் கர்த்தரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.